நம்முடைய திருத்தந்தை அவர்கள் இந்நாட்களில் நமக்கு மீண்டுமாக வத்திக்கான் சங்கத்தின் முக்கியமான கொள்கை திரட்டுகளை நாம் எல்லாரும் படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், அவற்றின் போதனையால் ஊடுருவப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். முக்கியமாக தேயி வெர்பம், இறை வார்த்தையை பற்றிய கொள்கை திரட்டு. நம்முடைய வாழ்வின் அடிப்படை ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வதுதான் ஆன்மீக வாழ்வின் சுருக்கம் என்று சொல்லலாம். இறை வார்த்தையால் எல்லாம் முடியும். அதுதான் நம்முடைய முதல் உணவு. எனவே இந்த கொள்கை திரட்டு நம் மறை மாவட்டம் முழுவதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆண்டவரோடு பேசுவது ஒரு முறை, ஆண்டவர் பேசுவதை கேட்பது இன்னொரு பக்கம். இப்படி நாம் எல்லாரும் இறை வார்த்தைக்கு செவிமடுத்து அதன்படி வாழ அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது உணவு புனிதமிகு நற்கருணை. நற்கருணையை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் திருப்பலியில் பக்தியோடு பங்கெடுப்பது, நற்கருணை ஆண்டவரை வரவேற்பது, அவரை ஆராதிப்பது என்கின்ற போதனை நமக்கு தெரியும். புனிதமிகு நற்கருணை மட்டுமல்ல, நம்முடைய திருவழிபாடு எப்படி அமைய வேண்டும், எப்படி நமக்கு உயிரோட்ட வேண்டும் என்பதைத்தான் சாக்ரோ சாங்தும் கொன்சீலியும் திருவழிபாட்டு பற்றிய அனைத்து விளக்கங்களையும் நமக்கு கொடுக்கிற இந்த வத்திக்கான் சங்கத்தின் கொள்கை திரட்டு. மூன்றாவதாக, நாம் எல்லாரும் ஆண்டவரால் ஒரு சமூகமாக, குடும்பமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். Church is a communion. Church is the people of God. திரு அவை என்பது இறை மக்கள். அந்த திரு அவையை பற்றிய கொள்கை திரட்டு அதுவும் நம்மால் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். லூமன் ஜென்சியம் என்று சொல்லுகிறோம். அது திரு அவையை பற்றியது. நாம் எல்லாரும் அடிப்படையில் சமமானவர்கள். திருமுழுக்கினால் நாம் கடவுளின் பிள்ளையாகிறோம், திரு அவையின் உறுப்பினராகிறோம். நாம் பாவம் நீங்கப்பட்டு உண்மையாகவே ஆண்டவருக்கு சொந்தமாகிறோம் என்பது மட்டுமல்ல, ஆண்டவரின் முப்பெரும் பணியில் நாம் பங்கு பெறுகிறோம்.
போதிக்கும் பணி, புனிதப்படுத்தும் பணி, வழிநடத்தும் பணி நம்முடைய மறை மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் சொந்தம். அருள் பணியாளர்களுக்கு வேண்டுமானால் ஒப்புரவு அருள் அடையாளத்தை வழங்குவது, திருப்பலிக்கு தலைமை ஏற்பது அவர்களுக்கு உரியதாயிருக்கலாம். ஆனால் மீதமுள்ள எல்லா பணிகளிலும் எல்லாரும் அவரவர் நிலையில் தனியாகவும் குழுவாகவும் பங்கேற்பு அமைப்புகள் மூலமாகவும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக இந்த கொள்கை திரட்டையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக இன்றைக்கு நாம் ஒரே இடத்திலே தேங்கி போய்விடக்கூடாது. ஊறினால்தான் அங்கே வாழ்வு இருக்கும். எப்போதும் ஒரே நிலையில் இருந்தால் வாழ்வு இருக்காது. திரு அவை இன்றைய உலகில் தன்னுடைய பணியை எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும், Church in the modern world, Gaudium et Spes என்ற இந்த கொள்கை திரட்டையும் நாம் உண்மையாகவே புரிந்து கொண்டு இன்றைக்கு நற்செய்தி அறிவிப்பு, நம்முடைய சாட்சிய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் புரிந்து கொண்டு அதன்படி வாழ அழைப்பு விடுக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, பல்வேறு நிலைகளிலே ஏற்பாடு செய்வோம். ஒரு பக்கம் சென்ற ஆண்டு ஏற்கனவே இந்த கொள்கை திரட்டுக்களை மற்ற திரு அவையின் போதனைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒதுக்கப்பட்ட ஆண்டாக இருந்தது. ஆனால் இன்னும் அது செய்து முடிக்கப்படவில்லை. அதை செய்வோம். இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு இயர் ஆஃப் பிரேயர், இறைவேண்டலின் ஆண்டு. நாம் எல்லாரும் தனிப்பட்ட விதத்திலும் பங்கு அளவிலும் மறைமாவட்ட அளவிலும் ஜெபிக்க வேண்டும். இறைவனோடு நெருக்கமான உறவு கொள்ள வேண்டும். உண்மையாகவே நம்முடைய அழைத்தலை புரிந்து கொண்டு வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் நாம் மறந்துவிடக்கூடாது. எப்படி இன்னும் அதிகமாக ஜெபிக்கலாம், எப்படி ஆண்டவரை புகழலாம் என்று பல்வேறு வழிமுறைகளை கண்டு நாம் செயல்பட வேண்டும். அடுத்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு உண்மையாகவே நாம் எல்லாரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக விண்ணை நோக்கி வாழ நம் வாழ்வை புதுப்பிக்க வேண்டும். உங்கள் எல்லாருக்கும் ஆசி கூறி முடிக்கின்றேன். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.